வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் சிலபஸ்ல ஐம்பத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். அதுல ஒரு தலைப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதிமூணு விஓ எக்ஸாம்ல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்கான். கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர்ல ரெண்டே ரெண்டு எக்ஸாம்ல தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் இந்த தலைப்புல இருந்து ரெகுலரா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம், வெறும் அஞ்சு பக்கம் தாங்க. தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு சென்டருக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு நோட்ஸ் கட்டாயமா நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க, அதுக்கு நான் கேரண்டி. என்ன சார் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டால், நான் புக்கில் இருந்து ஒரு ஷார்ட் நோட்ஸில் இங்கே பாருங்க, ஒரே ஒரு பேராகிராஃப் வச்சிருக்கேன். இந்த பேராகிராஃபில் கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் எப்படிலாம் கேட்டிருக்கான்றத கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த பேராகிராஃப் படிச்சு முடிச்சோடனே ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்கான். ஒரே பேராகிராஃபில் மூணு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃப் படிச்ச முடிச்ச உடனே அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வேற ஒன்றும் பெருசா கேட்கல, ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, படிக்கிறதுக்கு சும்மா ஒரு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறேன் சார் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் மூணு பகுதியா பிரிச்சு ஐம்பத்தி ஒரு தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்குங்க. அதுல பதினஞ்சாவது தலைப்பு பாருங்களேன், உலகளாவிய தமிழர்களின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் அப்படின்னு கொடுத்திருப்பான். இந்த தலைப்புக்கு பெஸ்ட் எங்க இருக்குன்னா பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல உலகளாவிய தமிழர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க.
இதுல இருந்து தான் எல்லா கேள்வியுமே கேட்டிருக்காங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டு, ஒன்று உங்ககிட்ட பழைய புக் இருக்குதான்னு பாருங்க, இல்லைன்னா பிடிஎஃப் இருந்தால் கூட டவுன்லோட் பண்ணிங்க. அப்படியே நீங்கள் புக்கு தவிர்த்தி பாருங்க, அதில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸ் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட்டாகவே என்ன சொல்லியிருப்பான், கல் தோன்றி மண் தோன்றின்னு ஒரு பாடல் கொடுத்து இது வந்து புறம்பொருள் வெண்பா மாலையில் இருக்குன்னு சொல்லியிருப்பான். இந்த லைனு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட் எக்ஸாமில் இங்கே பாருங்க, கல் தோன்றி மண் தோன்றி காலத்தோடு அப்படின்னு கொடுத்துருப்பான். இதுக்கு ஆப்ஷன் ஏல புறம்பொருள் வெண்பா மாலைன்னு கொடுத்துருக்கான். அப்போ இந்த லைன் படிக்கும் போதே ஓகே, இது வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் எயிட்டில் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். அடுத்த லைன் படிக்கிறேன். அடுத்த லைன்ல என்ன சொல்லியிருப்பான்னா, உலக உலகத்தில் முதல் முதல் தோன்றியவன் மணி தமிழ் மணி தமிழன் தான் மணி, அதாவது உலகத்தில் முத முதல் தோன்றியவன் தமிழன் தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா குமரிகண்டத்தில் பிறந்திருப்பான், அப்படி தோண்டியிருப்பான் அப்படின்னு செகண்ட் லைன்ல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் எயிட் எக்ஸாம்ல நீங்களே பாருங்க, முதல் மாந்தன் மனிதன் தோன்றிய இடம் கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்கான். இதுல வந்து குமரிகண்டன்னு தெளிவாக கொடுத்துருக்கான் பாருங்க. ஸோ அப்போ இந்த பேராகிராஃபை இப்படியும் கேட்கலாம் அப்படின்றதும் நமக்கு மனப்பாடம் ஆயிடுது. அப்போ இந்த ரெண்டு லைன் படிக்கும் போது மறக்கவே மறக்காது. எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். கரெக்டா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இனம் பரவல் அப்படின்னு ஒரு சப்டாபிக் கொடுத்துருப்பான். இதில் வந்து மொத்தம் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி முப்பத்தஞ்சு நாடுகள் இருக்குது. அதில் ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுல தமிழை வாழறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓ எக்ஸாம்ல நீங்களே பாருங்க, உலகெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டான். அப்படியே பாருங்க, ஏறத்தாழ நூத்தி ஐம்பத்தி நாலு நாடுகள்னு இருக்கு. சூப்பர். அடுத்த லைன் வந்து ஒரு கரண்ட் அஃபேர் மாதிரி வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா இதுல பத்துல இருந்து ஏழரை லட்சம் வரைக்கும் தமிழர்கள் வாழறாங்க வெளிநாட்டுல. ஒரு இருபது நாடுகள்ல லட்சத்துக்கு மேற்பட்டவங்க தமிழர்கள் வாழறாங்கன்னு சொல்லிட்டான். இதே மாதிரி கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதா இதோ பாருங்க, கடைசி பக்கத்துல கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்குங்க. இங்க பாருங்க, இதுல என்ன சொல்றான்னு பாருங்க. பதிமூணாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் செவன்ல கேட்டிருக்கான். இதுல என்ன கேட்கிறான்னா, உலகில் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டான். கீழே ஆப்ஷன்ல ஆறு கோடி, ஏழு கோடி, எட்டு கோடி, ஒன்பது கோடின்னு சொல்லிட்டான். கண்டிப்பா நமக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டு கோடி, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது எத்தனை கோடினே இருக்கும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இது புத்தகத்துலயும் அவ்வளோவா இல்லை. ஓகேங்களா? ரைட்டு. இருந்தாலும் கொஸ்டின் எப்படி கேட்குறான்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இது முடிச்சாச்சு. அடுத்தது இன்னும் ஒரு லைன் சொல்லிட்டு நான் பிடிஎஃப் வந்துடுறேங்க. அதுக்கப்புறம் தமிழர்கள் புலம்பெயர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் லைன்லயே வணிகம், வேலை வாய்ப்புக்காக தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்தாங்கன்னு சொல்றாங்க. இந்த லைன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்கான், தமிழர்கள் புலம்பெயர காரணம் என்னன்னு. அதில் ஆப்ஷன் டில கொடுத்துருக்கான் பாருங்க டைரக்டா.
அதே மாதிரி அடுத்த லைனு ரெண்டாவது லைன்ல என்ன சொல்லியிருப்பான்னா, சங்க இலக்கியத்துல ஔவையார் ஒரு பாடல் பாடிருப்பாங்க, திறக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு. இந்த பாடலை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல அப்படியே கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்த லைன் பாருங்க, சாதுவான் வலி வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான்ற குறிப்பு மணிமேகலையில இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்ல பாருங்க, அப்படியே கேட்டிருக்கான். சாதுவான் அந்த லைனை அப்படியே கொடுத்துருக்கான். ஆப்ஷன் பி மணிமேகலை. சூப்பருங்க. ஸோ புரியுதுங்களா? இப்போ அடுத்தது இந்த ரெண்டு லைனை இது வரைக்கும் கேட்கல, மேபி ஃபியூச்சரில் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம், அதனால படிச்சுக்கலாம். அப்போ இங்க பாருங்க, முதல் மூணு லைன் கேட்டான்னா அடுத்தது இது கேட்கலான்னு நீங்க படிப்பீங்க. ஒரு ஆர்வத்தோடு படிக்கும் போது மனசுல அப்படியே நின்றுடுங்க. அதான் நம்மளோட நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறம் தமிழின் நிலை, பண்பாடு நிலை. இந்த பண்பாடு நிலையில தீவுகள் பெயர்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இதுல இது வரைக்கும் கொஸ்டின் கேட்கல. நான் தேடின வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எல்லா கொஸ்டினும் அலசி ஆராய்ஞ்சு தான் கொடுக்குறோம், பத்து வருஷ கேள்விகள். சரிங்களா? அதுக்கப்புறம் மொழி நிலை, இதுல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்லையும் நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் இது லேட்டஸ்ட் கொஷின்னே சொல்லலாம். ஏன்னா புக்கு வந்து மாறினது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பத்தொம்போதுனா இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு அப்போ நடந்த கொஷின்ல கூட இந்த குரூப் எயிட்ன்றது கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் கொஷின் தான். அந்த கேள்வி கூட பாருங்களேன், உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாய் மட்டும் நோக்கம் அப்படின்னு கொடுத்துட்டானா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து மொழி பற்றைன்னு கொடுத்துட்டான். இது எங்க இருக்குதுன்னு கேட்டால் அது வருது பாருங்க. ஸோ இந்த லைன் அப்படியே கேட்டு வச்சிருக்கான், எதுவும் மாத்தலை. ஆன்சர் அந்த மொழி பற்றை மட்டும் ரெட்டில் கொடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் படிச்சீங்க, நான் மொத்தம்லாம் படித்து சொல்லல, மொத்தம் படித்தா அது நீளமான வீடியோவாக போயிடும். நோட்ஸ் தான் கொடுத்துறேனே, அழகாக நீங்களே படிச்சுக்கலாம். சரிங்களா? அப்போது லேட்டஸ்ட் கொஸ்டின்லையும் கேட்குறாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓ, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ இதில் கேட்டிருக்கான். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுவும் லேட்டஸ்ட் கொஸ்டின் தான். இதில் என்ன சொல்கிறான்னா, தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள்னு கேட்டுட்டு கொஸ்டின் கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. இது பாருங்க, அது ஃபர்ஸ்ட் லைன்லயே இருக்கு. இதுல புது புக்கில் பார்த்தீங்கன்னா இங்க வந்து இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு இருக்கவே இருக்காது. எங்க வேணாலும் பாருங்களேன், புது புக்கில் எங்கேயுமே இந்த டேட்டா இருக்காது, பழைய புக்கில் தான் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்லேயும் இதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. புரிஞ்சுங்க சரிங்களா? ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக ஒவ்வொரு பேராகிராஃபும் பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது கடைசியாக அங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் நமக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாச்சுங்க. மொத்தம் ப்ரூஃபோட ஆறே பக்கம் தாங்க இருக்குது. வெறும் ஆறு பக்கம் ப்ரூஃபோட, சரிங்களா? அந்த ப்ரூஃப்லாம் நீக்கிட்டா அஞ்சு பக்கம் தான் இருக்கும். அஞ்சு பக்கம் படித்தா இந்த தலைப்பில் எப்படி கேட்டாலும் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் கண்ணை மூடின்னு டிக் பண்ணிட முடியும். அழகாக இந்த நோட்ஸை படிச்சிடுங்க. பெருசாலாம் இல்லைங்க, ஏன்னா நிறைய பாடல் கூட கிடையாது. உக்காந்து படித்தா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தெளிவாக படித்து எழுதி வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இதில் கடந்த பத்து வருஷத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இதில் கேட்காம இருக்கும்ல, நிறைய தீவுகள்லாம் இருக்குது, நிறைய கேட்காமே இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும், சில பேராகிராஃப்லாம் கேட்காமே அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். இதில் வந்து நீங்களே பாருங்கள். ஸோ அந்த பேராகிராஃபில் அதை பாருங்கள், இதே பாருங்கள், பண்பாட்டு நிலை, தமிழ் நிலைலாம் இந்த பேராகிராஃப்லாம் கொஷின் கேட்கல இது வரைக்கும். மேபி வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி குரூப் ஃபோருக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு டெஸ்ட்டு மட்டும் இதுக்கு வைக்கிறேன், சரிங்களா? அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிடுங்க. முடிஞ்சிருச்சு. அழகாக இதை தூக்கி போட்டு அடுத்த டாபிக்கு போயிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காம எல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படியே பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன், பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவ்னு அங்கேயே ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ எப்படி இருக்குது இந்த நோட்ஸுன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட காசோ பணமோ கேட்கல, ஒரு லைக்கை பண்ணிவிட்டு எப்படி நோட்ஸ் இருக்குன்றத ஜஸ்ட்டு ஒரு ஒரு சிம்பிள்லையாவது போட்டு காமிக்கலாம். கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். Bye brother and sister.